Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ரம்ஜான் ஸ்பெஷலுக்காக பிரியாணி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். 2 கிலோ அளவுக்கு பிரியாணி செய்யறதுக்கு நம்ம தேவையான மசாலா ஃபர்ஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு பூண்டு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த சைஸ்க்கு இஞ்சை நல்லா தோலை சீவிட்டு வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்க போகிறோம். ஒரு சைஸ் ஒரு விரல் சைஸ் அளவுக்கு நம்ம பட்டை எடுத்துக்கலாம். 3 மராட்டி முக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே அரைக்கிறதுக்கான மசாலா. ஒரே ஒரு ஸ்டார் அனிஸ் நட்சத்திர பூ எடுத்துக்கலாம். 4 லவங்கம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக புதினா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லாட்டி நம்ம புதினாவை அப்படியே பிரியாணியில போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 7ல இருந்து 8 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரியாணி செய்ய இந்த மாதிரி பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு குக்கர்ல செய்ய போறதில்ல, இந்த மாதிரி பிரியாணி பாத்திரத்துல தான் செய்ய போறோம். ஆயில் விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு 2 ஏலக்காய், 3 ஸ்டார் அனாசி பூன்னு சொல்றது, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணியில 4ல இருந்து 5 சேர்த்துக்கலாம். 3 லவங்கம், 4 இந்த மராட்டி முக்கு சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம அரிசியும் ஊற வச்சிடணும். 5 டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சிருக்கேன். 5 டம்ளருங்கிறது 1.25 கிலோ அளவுக்கு நம்ம அரிசி ஊற வச்சிருக்கோம். 1 கிலோல இருந்து 3/4 கிலோ வரைக்கும், 3/4 கிலோ இல்லாட்டி 1 கிலோ வந்துட்டு மட்டனை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கணும். பாருங்க, இப்போ கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் 3 பெரிய சைஸ் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் ஸ்லைஸா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 8 பச்சை மிளகா, நம்ம அரைக்கும் போது 8 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதுல 5ல இருந்து 8 பச்சை மிளகா சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல வெங்காய கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஸ்டாரு, மராட்டி முக்கு இதெல்லாத்தையும் அரைச்சி வச்ச விழுதை வந்துட்டு இப்போ நம்ம சேர்த்துக்க போறோம். இந்த மசாலாவை ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. ஃப்ளேமை கொஞ்சம் கம்மியா வச்சு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டா அடி பிடிக்கிற மாதிரி வந்ததுன்னா அந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கணும். மட்டன் பிரியாணிக்கு எப்பவுமே தக்காளி ரொம்பவே குறைவா ஆட் பண்ணுங்க. இல்லாட்டி தக்காளி போடாம கூட நம்ம செய்யலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதிக தக்காளி வேண்டாம். மட்டன் பிரியாணியோட கலரே ஒரு லைட்டா ஒரு கிரீனிஷ் கலர்ல இருந்தாதான் நல்லா இருக்கும்.
பாருங்க, இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நாம் இன்னைக்கு செய்யறது 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கோம். 1.25 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். சீரக சம்பா அரிசி ஊற வச்சாச்சு. இந்த அளவுல தான் நம்ம இப்போ செய்ய போறோம். உப்பு வந்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும் போடுங்க. நான் இன்னைக்கு 3 ஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கேன். மட்டன் வேக வைக்கும் போதே ஒரு கையளவுக்கு உப்பு சேர்த்திருக்கோம். அதனால தேவையான அளவுக்கு போடுங்க. லாஸ்டா பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இருந்தாலும் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இப்போ மட்டன் வேக வச்சு வச்சதை கொஞ்சம் கொஞ்சமா மட்டனை மட்டும் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வந்துட்டு இப்போ சேர்த்தாதீங்க, நம்ம மெஷர் பண்ணி தான் தண்ணி ஊற்றணும். மட்டன் வந்துட்டு ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஃபுல்லாக நல்லா வேகக்கூடாது. ஒரு 3 விசில் அளவுக்கு நம்ம விட்டு எடுத்திருக்கோம். முக்கால் பதத்தில் வெந்தா போதும். இந்த மசாலாவோட மட்டனை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணியவே நம்ம மெஷர் பண்ணி ஊற்றிக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அந்த தண்ணி தான் ஊற்றணும். அதுதான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சீரக சம்பா அரிசிக்கு ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றினா தான் சரியா இருக்குங்க. இப்போ 5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். 10 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசி சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இப்போ நம்ம மூடி வச்சு நல்லா வேக வைக்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் மட்டும் போதும். 5 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் வந்துட்டு அடிப்பிடிக்காம இருக்கும். தண்ணியும் அரிசியும் சேர்ந்தாப்புல ஒரே லெவல்ல இருக்கும்போது தான் நம்ம எடுத்துட்டு தம் போட போறோம். திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃப்ளேம் கரெக்டாக மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. பாருங்க, அடுத்த 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஓரளவுக்கு ஈவனா வந்துருச்சு. அடியில இருக்க அரிசி எல்லாத்தையும் நல்லா நம்ம மேலே எடுத்து விட்டுடலாம். முக்கால் பதம் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், முக்கால் பதத்துக்கு மேலே வெந்ததும் இதை நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் சப்பாத்தி மாவு வச்சு நீங்கள் தம் போட்டாலும் சரி, இல்லாட்டி நாங்கள் பண்ணுற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சாலும் வந்துட்டு நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நாங்கள் சுடு தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கலாம். சுடு தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சு அந்த மேலே வச்சிருக்க பிளேட்ல நம்ம ஊற்றி விட போகிறோம். இந்த ஹீட்டே வந்துட்டு உள்ளே போயிட்டு அரிசியை நல்லா வேக வைக்கும். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஹெவியான ஒரு வெயிட்டை வச்சிருங்க. மேலே வெயிட் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும், சூடு உள்ள கரெக்டாக இறங்கும். கரெக்டாக 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் கரெக்டாக எடுத்து ஊற்றிட்டு எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக பிரியாணி ரெடியாக இருக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. உதிரி உதிரியாக பிரியாணி இருக்கும், நல்லா அரிசி வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்குங்க பிரியாணி. மட்டனும் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கும். நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த பிரியாணி செய்ய சரியாக 20 நிமிஷம் தாங்க ஆச்சு, அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. 2 கிலோ பிரியாணியும் ரொம்பவே சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. ரொம்பவே சிம்பிளான பிரியாணி தான். இந்த ரம்ஜானுக்கு எங்கள் வீட்டில் செஞ்ச இந்த பிரியாணியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் எப்போ டைம் கிடைக்குதோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.